வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். கழுத்தை நெரிக்கும் கடன். இந்த ஒரு பொருள் போதும், தானமாக கொடுத்தால் செல்வம் வீடு தேடி வரும். உலகத்தில் உள்ள மனிதர்கள் பலருமே ஏதாவது ஒரு விவசாயத்திற்காக கடன் வாங்கியிருப்பார்கள். கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாடுவார்கள். சிலர் குடும்ப பிரச்சனைக்காக கடன் வாங்கியிருப்பார்கள். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பார்கள். குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும். கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. எந்த பரிகாரத்தை உங்களால் எளிதாக செய்ய முடியுமானால் நம்பிக்கையுடன் செய்யுங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியதெல்லாமே எளிமையான பரிகாரம்தான். முதலில் சிறு பருப்பு எனப்படும் பாசிப்பருப்பை வீட்டில் வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும். தினமும் இரவில் உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து சிறிதளவு தண்ணீரை ஊற்றி ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் காலை நன்றாக ஊறியிருக்கும் அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டிற்கு உங்கள் கைகளால் கொடுக்க வேண்டும். அப்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பசுவின் ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையால் பாசிப்பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். அதே போல ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு ஊற வைத்து காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். இதன் மூலம் நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். அடகு வைத்த நகையை எல்லாம் எளிதில் திருப்பி கொடுத்துருவீங்க. இது ஒரு சுலபமான பரிகாரம் தான், முயற்சி செஞ்சு பாருங்க. பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாம். புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பை வாங்கி கோவிலில் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆதரவற்றவர்கள் வாழும் ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு 1 கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் தீரும். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செஞ்சு வாருங்க. பண கஷ்டம் எல்லாம் குறையும். வீட்டில் இருக்கும் மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அடகு வைத்த நகையை திரும்ப மீட்டுவீங்க. சந்தோஷம் நிறைவாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து வர கைமேல் பலனை பெறலாம். கோவிலில் பிரதோஷ நேரத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிப்பருப்பு பாயாசம் உங்கள் கைகளாலேயே செய்து கொண்டு போய் ஆசிரமத்தில் அன்னதானம் செய்யுங்கள். அதே போல் கடைகளில் விற்கும் வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்காய் குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்பவே நல்லது. அது மனசார அது சாப்பிட்டு கடவுளிடம் போய் வேண்டிக் கொள்ளும். உங்களின் வேண்டுதலை அது கடவுளின் காதுகளில் சொல்லும். இதன் மூலம் உங்கள் பிரச்சனை விரைவில் தீரும்.
கைமேல் பலன் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது கடன் தீர்க்க மிக மிக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டின் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தின் படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு இஷ்டமான படையல்களை படைத்து பின்னர் தூப தீப ஆரத்தி காண்பித்து மனமாற கடன் தீர பிரார்த்தனை செய்யலாம். 9 பௌர்ணமிகள் செய்து பாருங்கள். நிச்சயமாக கடன் தீர்வதற்கான வழியை குலதெய்வம் காட்டும். படிப்படியாக கடனை அடைப்பீர்கள். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன்கிழமையில சக்கரத்தாழ்வார் சன்னதியில துளசி மாலை சாற்றி 12 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மனமுருக பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து 12 வாரங்கள் செய்தாலே கடன் தீர்வதற்கான வழி பிறக்கும். ருணத்தை போக்குபவர் நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரமான மாலை நேரத்தில் நரசிம்மர் கோவிலுக்கு போய் மஞ்சளும் தேனும் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். கடன் சுமை அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சனிக்கிழமையில சனி ஹோரையில ஆஞ்சநேயரை அல்லது விநாயகரை வணங்க வேண்டும். இவர்கள் இருவரையும் வணங்கி வரும் பொழுது நம்முடைய கடன் சுமை குறையும். பெரிய கோவில்களுக்கு செல்லும் போது அங்குள்ள யானையிடம் ஆசி பெறுவது நல்லது. இதன் மூலம் கண் திருஷ்டி நீங்கும், கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். கடன்பட்டவர்கள் திருப்பி தரும்போது குளிகை நேரத்தில் கடனை திருப்பி தர விரைவில் கடன் அடைபடும். இந்த பரிகாரங்களில் எது உங்களால் எளிமையாக செய்ய முடியுதோ அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனை அடைந்து கைமேல் பணம் வந்து வரவு அதிகரிக்கும், செல்வம் சேரும், மன மகிழ்ச்சி உண்டாகும்.
இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.